மீன் பிடிக்கிற மாதிரி எனக்கு தெரில.
சிக்கிருச்சு.
தூக்கு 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 பிடிச்சாச்சு. மீன் குழம்பே யாரும் வீட்டில் பண்ணிடாதீங்க. இத்தனை மிளகாய் போட்டாங்கன்னா க
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு இந்த டேவை நம்ம தொடங்குவோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டேவா, அதனால் நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பேசிக்கிட்டே இருந்தோம். சரி சிக்கன் செஞ்சிடலாம் மட்டன் செஞ்சிடலான்ட்டு. இது ஒரு காட்டில் ஒரு விருந்து, ஆனால் சிறப்பான விருந்து. எப்படின்னா நம்மளே பிடிச்சி நம்மளே விருந்து பண்ண போகிறோம். என்னடா என்ன போயிட்டு பண்ணையில் போய் கோழி திருட போகிறீங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம போயிட்டு ஒரு ஒரு குளத்துல பார்த்திங்கன்னா மீன் இருக்குது. அந்த மீன் மீன் பிடிக்க போகிறோம். குளத்துல மீன் பிடிச்சி அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலு பசங்க இருப்பாங்க. நாலு பசங்க கூட நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீனுக்கு தூண்டி போடுறதுக்கு புழு பிடிச்சிருக்கோம், மண்புழு. பார்த்திங்கன்னா புழுவு ஃபுல்லாக புழு தான். இதே மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது.
உள்ளே ஓடுறானுங்க. இந்த
சரி ஓகேங்க, நம்ம வீட்டிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குளத்துக்கு தான் போக போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம மீன் பிடிக்க போகிறோங்க. சரி வாங்க போய் நம்ம மீன் பிடிக்கலாம். கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். வந்துட்டு இதோ இந்த குளத்துல தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் மீன் பிடிக்கலை. ஆக்சுவலாக வந்து தூண்டியெல்லாம் போட்டு பார்த்தோம். ஏதோ தூண்டியெல்லாம் போட்டோம். பட்டு மீன் என்னென்னா பெருசாக இருக்குங்க, ஆனால் நல்லா உள்ளெல்லாம் முள்ளாக இருக்குது. அதனால் உள்ளே போயிடுச்சு. சின்ன சின்ன மீன் தான் மாட்டுது. பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன மீன் மட்டும் பிடிச்சோம். அதையும் தூக்கி தண்ணியில் விட்டுருவோம். அது வேறு. இங்கே மீன் பிடிக்கிற மாதிரி எனக்கு தெரில. மீன் எடுக்கிறதே இல்லைங்க. பெரிய மீன்லாம் உள்ளே இருக்குது முள்ளுக்குள்ளே. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே கேஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஷ் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஏடா மீன் மாட்டிச்சா?
ஒன்று தான் புலி வேலை ஆகுது. அஞ்சு வயசு ஆகாது.
அஞ்சு வயசாக ஆகாது.
அதுக்கு மேலே காமிச்சிடாது.
மாட்டிச்சா?
ம்
ஓடு இங்கே ஒன்று மாட்டிடுச்சு. இப்போது அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆ எனக்கு மீனே பிடிக்க தெரியாது.
இப்போ அதை விட கொஞ்சம் பெருசு பெருசாக பிடிச்சாச்சு.
ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன். எனக்கு கூட மாட்டிகிட்டே இருக்குது. எனக்கு இப்படி எனக்கு ஒன்றுனா சீக்கிரம் காட்டி தானே என்டர்டைன்மெண்ட் ஆகுது. பிடிக்கிறதுக்கு பிடிக்கலான்னு தான் தோணுது எனக்கு.
ம் இது வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சது குட்டி மீன். இதுக்கப்புறம் இது ஓரளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு சைஸான மீன், சைஸாக இருக்குது. சேத்துக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
அண்ணா இங்கே வேறு சிக்கிருச்சு.
ஆ தூக்கு தூக்கு தூக்குடா.
ஏ
இப்போ ஒன்று மாட்டிடுச்சு.
ராஜேஷ் தான் வேற லெவல் வந்துட்டுக்கிறப்போ.
இப்போ ஒன்று மாட்டிடுச்சுங்க. அதே சைஸில்
இங்கே பாருண்ணே கலரு.
கலர் பயங்கரமாக இருக்குது.
ஆ
எல்லாம் ஒரே மீன் தான் பிடிச்சிட்டுக்கிறோம்.
இது வெற்றிகரமாக அளவுக்கு மீன் பிடிச்சிட்டோம்.
அங்கே அந்த தண்ணிக்கு போயிரு, திறந்துடாதடாடி.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனில இருந்து.
கச கசன்னு ஆயிரு. அது எடுத்து இப்படி ஓரம் போயிடு, அதில் போயிடா.
அடங்க அட கடிசா துள்ளுதுண்ணே.
அப்படி தந்து தண்ணிக்குள்ளே போட்டேன்னா ஓடிடு. ஆத்திங்களோ இந்த இந்த பக்கம் குதிச்சிருண்டா.
அடங்க போயிடுச்சாடா தண்ணிக்குள்ள. ஒரு சீர் மட்டும் தண்ணிக்குள்ள கொடுக்கல.
ஆ பெருசெல்லாம் போடாது. தீவிரமாக மீன் பிடிச்சிட்டுக்கிறானுங்க. டைம் எத்தனைராச்சு
பதினொன்று இருக்கும், பதினொன்னே காலில் இருக்கும். பதினொன்று தான் இந்த பூ வண்டி வரும்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு கிலோவுக்கு பக்கம் பிடிச்சிட்டுங்க மீன்.
புடிடா, அட இருடி, சுத்திட்டு இருக்கிறா, விட்டா வெளியே வந்துருண்டா.
இது ஃபுல்லாக மீன் தான். மீன் ஃபுல்லாக பிடிச்சாச்சு. டேய் போதுண்டா, டே வாங்கடா. திங்கவே முடியாதாடா தெரியுது. இத்தனைக்கு நாலு நாள் ஆகுது சுத்தம் பண்ணுறதுக்கு. இதான்டா சிசி.
நான் யார் பிடிச்சது?
தெரியல சிசி.
அதானே சாகர நிலைமையில இருக்குது.
அதான் இதே சிசி. இதெல்லாம் ஜிலேபி.
ம்
இது வாய் ஒரு கோணஸ்ட் இருக்கு.
அந்த ரோஸ் கலர்ல போயிருந்ததுல இது பத்தாதானே?
போதுண்டா, இது வத்தலையா?
அதானே இது தோணுது பெருசாக. கோகுல் பிடிச்சது தானே, இல்லை பர்பிள் கலர்ல இருக்குது.
ம் இது ஒன்று
இன்னொன்று ஏதோ பிடிச்சான். ஆ இது ஒன்று, இந்த ரெண்டு தான் பெருசு.
இது ஒன்று ரெண்டு மூணு வருஷம் இருக்குது.
இது ஏதோ அந்த மாதிரி சைஸில் ஒரு அஞ்சு இல்லை ஆறு இருக்குது.
ம் இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு
கோகுலை வீட்டுக்கு எட்டு கொடுக்கலாமா?
ம் கம்முன்னு அந்த மீன் ஆக்கிடலாம்டா.
தண்ணியில் வாழ மாட்டேங்குது. அது இருக்குதானே தெரியல ஃபஸ்ட்டு.
பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வீட்டில் சாருக்கு வளர்த்திட்டு இருக்கிறேன். செத்துருச்சு, உசுரோட இருக்குதாடா?
செத்து போச்சு செத்து போச்சு செத்துருச்சு செத்துருச்சு செத்துருச்சு.
ஆ
Don't worry.
டே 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 இதெல்லாம் டூ மச்சுரா டே. செத்து போய் உள்ள நாசமாக போச்சு. அது மீனவே வாக்குறதில்ல. பார்த்தீங்கன்னா உள்ள மீன் செத்து அது உள்ளேயே எலும்பு கூட ஆயிடுச்சு. டேய் வெயில் அடிக்கிற இடத்துல வச்சிருக்கிறடா நீ. தள்ளி தான் வச்சிருக்கலாம்டா, உசுரோட இருந்திருக்குது. சாருக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாகாது.
ஆமாம்,
கரெக்டாக வெயில் அடிக்குது, மழை ஊற்றுற இடத்துல வச்சிருக்கிறா.
அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
அது லைட்டாக இந்த டைம் மட்டும் தான் வெயில் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக குளிங்க இருக்குது.
சரி போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு வேறு இடத்துக்கு போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க போகிறோம்.
வீட்டுக்கு
சமைக்க போகிறோம். இதுதான் நம்ம ஊர். வந்து போயிட்டு மீன் பொடி வாங்கணும், அப்புறம் முட்டை வாங்கலான்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற காசு பூரா பொறுக்கி பொறுக்கி வச்சுருக்குறோம்.
பிச்சை எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் போயிட்டு.
ஏன்னா மாதத்தோட எண்ட் ஆயிடுச்சுன்னு இப்படி தான் இருக்குது, காசே இருக்காது நம்மகிட்ட. வர காசு பூரா செலவு பண்ணுறதாச்சு. பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு பொடியும் மீன் வறுவல், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி வாங்கிட்டேங்க.
இஞ்சி பூண்டு.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. வெட்டிட்டு இப்போ க்ளீன் பண்ணியாச்சு, கழுவிட்டு இருக்கிறோம். வெட்டுறக்குள்ள நுர வந்துருச்சுங்க.
இலைய அறுத்தாச்சு.
சோறு அதுக்குள்ளே இலைய எடுத்தாச்சு.
எவ்வளோ பெருசு
போதுமில்ல சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம இலையெல்லாம் அறுத்து முடிச்சிட்டோம். நல்லா பெரிய பெரிய இலை, அப்புறம் சின்ன இலை ரெண்டு அறுத்து வாங்க போகலாம். ஏய் மொளகாடா.
மிளகாயா?
ஆ
அம்மா நோய் ஜம்முன்னு இருக்குது.
இதுக்கு ரெண்டு பொரிச்சுக்கலாம்.
ஆ இங்கே பாரு, இது நீட் நீட்டமாக இருக்குதா இந்த மிளகாய்?
ஆ
அங்கே பாரு, அந்த மிளகா பாரு, குண்டு குண்டாக இருக்குது.
எதுக்கு ஒரு கிலோ நீட்டம் பொரிச்சுக்கலாமா?
எது வச்சாலும் சரி. இது இங்கே பாரு, எல்லாம் காரமாக தான் இருக்கு.
எது காரமாக இருக்குது?
இந்தா போதும் போது, வா வா போது வா.
போதும், நாலு மிளகா போதுமில்ல?
காரம் ஓவராக போடு.
நாலு மட்டும் பொரிச்சுக்கலாம். ஆ போ இது பத்தலையா?
ம்
நாலு மிளகா பொரிச்சாச்சுங்க.
ம்
ம்
அவ்வளோதான்.
தக்காளி வந்துருந்து இங்கேயே பொரிச்சுக்கலாம்.
தக்காளி வரல, இன்னும் வந்துருந்தேன்னா பொரிச்சிருக்கலாம்.
இதோ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்பாட், அந்த ஸ்பாட்டில் தான் போய் சமைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டிலேருந்து பொருள் அது இதுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சுற்றி பாருங்கள், பச்சை பசைன்னு தான் கிடக்கு. தரமாக சமைச்சு சாரமாக சாப்பிட போகிறோம். மீன் குழம்பு, மீன் வறுவல்.
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த ஸ்பாட்டு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பாட்டில் தான் இப்போ சமைக்க போகிறோம். இங்கே சமைக்க போகிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். சரி வா, போயிட்டு அவங்க கூட்டிகிட்டு வந்துடலாம். இடம் பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம்.
பயங்கரமாக இது விரிஞ்சுக்குது வரணும்.
ம் இதோங்க, இது இந்த ஸ்பாட்டு கீழே தான் நம்ம சமைக்க போகிறோம். வாங்க சமைப்போம், மாஸ் பண்ணுவோம். இது என்னடா பண்ணுற? அப்புறம் என்ன பண்ணுற?
என்ன பண்ற?
ம் தக்காளி ஏறியுது. நம்ம நம்ம பண்ணுற மீன் மீன் குழம்பே யாரும் வீட்டில் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு செய்ய முடியாது. ஏன்னா எதுவுமே இல்லை, வெறுங்க பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான்.
எலுமிச்சம்பழம் எதுக்குள்ள கிடக்குது? மூணு கிடக்குதுன்னு
எலுமிச்சை எலுமிச்சை மிளகாய் எது நிறைய வேணுமோ அது இல்லை, எது தேவையோ இல்லையோ அது நிறையா இருக்குது.
புளி பாத்தியில ரெண்டே புளி.
புளி புளி ரெண்டே ரெண்டு புளி தான் காய வச்சு தக்காளி குழம்பு வைக்க போடுறோம் நம்ம இப்போ.
இது மீன். இது குழம்புக்குள்ள ஓடுறதுக்கு, இது பொரிக்கிறதுக்கு
சரி கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா தக்காளி களையும் வெட்டிட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து எல்லாம் உள்ளே போட்டு மொத்தமாக போட்டு இறக்க போகிறோம்.
இப்பதான் உள்ளேயே ஓடுறோம். இப்பதான் இதே பண்றோம்.
சாமியாக இருக்கும்.
க்ளீன் பண்றதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு.
சமைக்கிறோம், சாப்பிட்றோம். எப்படி செய்கிறங்கிறது முக்கியம் இல்லை, எப்படியா செய்கிறது தான் முக்கியம். செஞ்சிடல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போதாச்சு. இது எதுக்குடா இத்தனை மிளகாயி? செத்தே போயிருவான்டா அவன்.
நான் தான் அறிஞ்சு வச்சு.
இத்தனை மிளகாய் போட்டீங்கன்னா க
நாளைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டீங்க.
ஆனால் ஸ்கூலுக்கு போன மாதிரி தான்
நான் எங்க லெமன் பாதி வைண்ணா.
வச்சுக்கிறேன்டாப்பா. இத்தனையெல்லாம் போட்டு அது காரம் அடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அடா இருற.
அடுத்து ஒரு லெமனு
ம் இந்தா சாப்பிட்டுக்க, வாயில போட்டுக்கோ, நல்லா இருக்கு.
ஒரு லெமன் போட்டாச்சு. லெமன் ஒரு லெமன் போட்டுடலாம்.
ம் ஊத்துறா உண்ணுமே,
ஏ கண் அட இருற, போக போய் எதுல கண்ணு.
ஏய் ரெண்டு போதும்டா.
ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறா போது.
இன்னும் கொஞ்சம் ஊத்துறா.
ஏய் ரெண்டு போதும்டா.
டேய் நான் காஞ்சிச்சு அங்க பாரு, தீ
சரி
ஐயோ கரண்டி வேற இங்கிட்டு
பயங்கரமா இருக்குது.
அது ஏதோ பூச்சி
இல்லையே.
டேய் போடுறா, அதெல்லாம் கடந்துட்டு போயிரு.
ஊத்தியா
பூச்சி அங்க பொறி இருந்துட்டு இருக்குது.
ஊற்றிதான் ஆச்சுன்னு பொரிஞ்சு இருக்குல்ல.
அடே தண்ணியோட விட்டானா, தண்ணியோட விடுறானா. ஏ போடுறா, கருவேப்பிலையில கொண்டு வரலையடா.
கருவேப்பிலை
அடே ஆடாங்க அக்கா.
இல்லையா?
அடே ஏ கருகிருண்டா, கருத்து கேட்டு வந்தியடா.
அது என்னன்னே தெரியலடா.
இருடா இருடா போடலாம்டா, தக்காளி போடலாம்டா.
இருற
ஆ போட்டுரு, அப்படியே உள்ள போட்டுரு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டுரு, அப்படியே உள்ள போட்டுரு எல்லாத்தையுமே. கருகிருண்டா போடுறா, உள்ள போட்டுரு, அப்படியே போடுறா.
கொட்டிடு, எல்லாத்தையும் கொட்டிடுற, எல்லாத்தையும் கொட்டிடு.
ஏன் வெங்காயம் இதெல்லாம் அறியவே இல்லைண்ணா.
போடு போடுற, ஒன்று போட்டு போடு.
அட போடுறா.
போடுற சின்ன வெங்காயமெல்லாம் அறியணுமா?
ஐயோ இதெல்லாம் அறியலண்ணா.
போடுற அறிஞ்சாச்சுடா, போடுற.
அதெல்லாம் அரிஞ்சிச்சு அரிஞ்சிச்சு போடு போட்டுரு
அது அவ்வளவுதான்டா.
போட்டு போட்டுற.
நல்லா முழுசா இருக்குயா.
காட்டுங்க காட்டுங்க காட்டு வா.
இந்தாடா, ஏய் இந்தாடா.
நன்றாக வணங்கி கொண்டிருக்கிறதா?
ம் பயங்கரமா.
தட்டு தட்டுவுமா? ஓய் தட்டு கம்பி கட்டுல மட்டும் கிடப்பாது.
பொடி போடு
ஹீரோ
போடு போடு போடு.
போதும்ல?
இன்னும் கொஞ்சம் போடு.
இன்னும் போடு.
ஆ போது.
பூராத்தையும் ஓடுங்குது. ஏய் இலையில
கை கழுவிட்டீங்கன்னா எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாம்.
அதை காமிச்சிடுறா டேய் ராஜேஷ், அங்கே கேட்டுறா ராஜேஷ். ஐயோ கும்மலுப்புறானுங்கடா இவனுக்கு. இங்க வாரு.
ஏய் விடு விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டு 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 போது போது டேய் போதும்டா டேய்.
ஏய் இருடா, இருங்கடா. அங்கே பொரிச்சிட்டு இருக்கானுங்க. இங்கே புளி தண்ணி ஊற்றியாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுத்தம் வாரத்தில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்புல இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுனே முடிஞ்சு. அவங்க மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் தரமாக ரெடி பண்ணிட்டானுங்க.
நீ பத்திர போது பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
ம் கடைசியாக அது பூரா நீ தான் பொரிக்கிற.
ஆ தண்ணி ஊற்றி விடு.
நான் பொழைச்சிக்க விட்டுரு.
ஆ தண்ணி ஊற்றி விடுண்ணா.
இருற கொஞ்சம் கொதிக்கிட்டு.
தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் கொ
ஒன்றே ஒன்று மட்டும் அந்த கோர்னரில் எடுத்து போடு. கோர்னரில்.
மீன் பொரிச்சாச்சு.
அந்த வாட்டை மட்டும் நல்லா ராஜேஷ்.
ஆ போது போது போதும்டா, நிறைய போடுறோம்.
பொரிச்சது போய் விட்டுருக்குண்டா.
விட்டுரு விட்டுரு தலை பொண்ணாதானே பொண்ணை கொதிக்கிறதாமே.
பாரு, நான் இவர் என்ன பண்ணிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
காமிடா காமிடா.
திருட்டு பயலை திருடி தின்னுட்டுக்கிறோம். கடைசியில் போட்டுக்கிறோம். ஏன்னா
இதெல்லாம் ஃபஸ்ட் போட்டோண்டாடி.
இல்லையா
கைஸ் ஒப்பின் ஒப்பீனியன்
இதெல்லாம் எடுத்து ஏற்றிடாத.
ஜம்முனுக்குது கைஸ். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.
மிளகு பொடியெலாம் எடுத்து வந்திருக்கோண்ணா.
எதுவுமே போடலையாச்சு.
குழம்பு பொடி தான்.
மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போடுவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ
இப்பவும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒன்றும் அப்படித்தான். லைட்டாக போடுறியா?
ஆ
போடு. சாப்பாடு ஊற்றி சாப்பிட்றதானே. உப்பு கொஞ்சம் போடு.
சூப்பராக இருக்குது. காரம் ஓகே தான்.
ஓகே. ம் காரமெல்லாம் தூக்கலாவே இது.
ஏ அடுத்த டைம் சாக்கிட்டு இருந்தா ஜம்முன்னு படுத்துக்கலாம்டா.
நீ படுத்துறதுலையே
ஆமா எங்க இங்க கொஞ்சம் ஊத்து.
காரம் பிச்சு
இங்க ஒரு இதுலயும் ஊத்துனா
சுருக்குன்னு இருக்குது.
சுருக்குனுக்கு அவன் திங்கவே மாட்டான் பாரு.
நான் அதுக்கு தான் கா காரணம் எனக்கு ஆகாதுண்ணா, காரம் சாப்பிட
ஏன்டா
அவன் திங்க மாட்டான்.
மாட்டேன்.
பார்த்துக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ் காரம் நல்லா சுருக்குனே வருது. நான் அத்தனை வேண்டாம்.
ஓடுவா நம்மளும் தானே.
கொட்டுறா.
ப்ரோ மேக்ஸில்
வா ஆ போதும், கீழே போயிடணும். அந்த காரணம் ஒன்று பொறுமை பொறுமை, மீன் உடஞ்சிரு. குழம்பு ஊற்றணும். அப்படிதான் இதெல்லாம் முழுசு முழுசா முழுசு முழுசா. போதும் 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 போதும்.
அவ்வளோதாங்க, சிறப்பாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சுட சுட சாப்பாடு. சைனீஸ் சாப்பிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு தெரியல. ம்
நம்ம தான்
ஆமாம் தான்
தெரிஞ்சுங்கடா, புளிஞ்சிட்டு சாப்பிட்றக்கடா.
இன்னும் சொல்ற மாதிரி இல்லைங்க.
சொல்கிற மாதிரி இல்லை.
சொல்கிற மாதிரிலாம் மூடிட்டு எழுந்திரிச்சு கிளம்பு.
எலும்பு இருக்குடா, இலையிடுறா
என்னடா இங்கே இங்கெல்லாம் இலையாட்ட தெரியலையா?
எலும்பு இருக்காங்க.
என் ஓரமாக வச்சு வைக்க முடியாதா? என்னடா பேசுறீங்க?
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. குழம்பு சோறு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் சாப்பிடுங்கடா.
ம் குழம்பு ஏ சத்தியமாக குழம்பு மாதிரி தானே இருக்குது.
ஜம்முன்னு இருக்குது.
இரு படிக்கிற மாதிரி போ.
நீ சாப்பிடாது ஃப்ரெண்ட்ஸ், காரமாக இருக்கு.
அது எப்படியோ இருக்கு விட்டு வீசுறவனு இந்த தலையில எடுத்து போடு, சைக்கிள் ஓடு.
ஆ ஒருத்தடா நல்லா தான் இருக்குது.
ஜம்முன்னு இருக்குது.
ம் சாப்பாடு நல்லா இருக்குதா?
ம்
செப்பாரு
ராஜேஸ்வரன் ஏடா
இங்கே
எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு
கசக்கிற மாதிரி இருக்குதுண்ணா.
ம் லாஸ்ட்டில் லெமன் புழிஞ்சிட்டோம்ல, அதான் தெரியுதா லெமன் இது இந்த இது.
பார்க்கணுன்னு இருந்துச்சு.
நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் லைட்டாக.
ம்
ம் அருமை.
சாப்பாடு செம்மையாக இருக்குது. என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ பண்ணி இப்போ குழம்பு பயங்கரமாக இருக்குது. என்ன போட்டுன்னு நினைக்கிது. ம் மீன் குழம்பு மீன் குழம்பாட்டம் இருக்குது.
வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும்.
அருமையாக.
இன்னொன்று லெமன் எடுத்து புழிஞ்சிடணும்.
ஆமாம் புரிஞ்சிடும்.
அப்படியே அப்படி மேல்ட்டாம சாரல் மாதிரி.
சாப்பிட்றா ராஜேஷ், சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குதுன்னு.
நல்லா இருக்குது.
இல்லை பிடிச்சிக்கோ. அட லெமனு. சரி.
ஏ
ஓகே, சூப்பராக இருக்குது.
எப்படி இருந்துச்சு ராஜேஷ்?
நல்லா இருக்குண்ணா.
உங்களது கருத்து சொல்லுங்கள், என்னென்ன பத்தலை எப்படி இருக்குன்ட்டு.
சரி, எனக்கு தான் பக்கம் தள்ளிடுச்சு.
அதான் வந்துச்சு அடுப்புல.
புகை வந்துருச்சு, தப்பு கிடையாது. பரதேசே எப்படி இருந்துச்சு?
ம் ஜம்முனுக்குது.
ஜம்முன்னு இருக்குது, தூக்கம் இருக்குது.
கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது.
நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் லைட்டாக சுருன்னு இருக்குது.
நம்மளுக்கெல்லாம் கரெக்டு தான்.
ம்
பச்சை மிளகாடா விட்டு ஆட்டிட்டானுங்க. இருக்கிற மிளகாயெல்லாம் அறுதி வச்சுக்கிறானுங்கடா.
நான் தான்
இருக்கிற மிளகாயெல்லாம் ஓட்டுல தோழி ஒன்று இருக்கு இன்னைக்கு.
நான் தான் அறிஞ்சிட்டேன்.
புடி புடி புடி.
தின்னு. ஏ இருடா.
அதான் ஓனரோட மகிமை.
ஏ மண்ணை போட்டுறாதீங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, பின்னாடியே வாங்க, வாக்கல அதை அழைத்து நான் பாருங்க.
நடுவால எனக்கு கீழே இருக்கிற ஃபேனு வாக்குங்க.
பா நடா நடா போய் சாப்பிடு. வெயிடா வெயிடா,
வாங்க வாங்க வா. ஏய் அதையும் கூப்பிட்டுறோம்.
வீடியோ போ. வாடா பிளாக்கி, வந்துட்டேன்டா.
ஆடே அது பயப்படுதுடா,
கடிச்சு வச்சிருவாங்கன்ட்டு.
ஓடுதுடா அது.
அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் முடிச்சுட்டானுங்க. ஏண்டா அவ்வளோதான், நீட்டாக நக்கிட்டாங்க. ஏ கம்மா இருக்கா, நாய் பாய்க்கிறா. அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்களை எஸ்எஸ்கே வித் நம்ம பசங்க. சரி ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
பார்க்கலாம்.
பயங்கரமாக சன்செட் ஆகிட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படி நின்றுட்டு இங்கே என் பண்ணிடலான்னு சொல்லிட்டு என் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன அந்தளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் அதிகமாக இல்லை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம கமெண்ட் பண்ணு.
எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சிரிப்பு மட்டும் முக்கியம். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, போயிட்டு வரேன்.
டாடா.